அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான DNA எனப்படும் மரபணு சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை 19 DNA மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குஜராத் மாநில உள்துறை இணை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து DNA மாதிரிகளை ஒப்பிடும் நடைமுறைகளை தடய அறிவியல் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் DNA சோதனை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அவரது இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே அடையாளம் காணப்பட்ட உடல்களை எடுத்துச் செல்வதற்கான உதவிகளை குடும்பத்தினருக்கு செய்து கொடுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்று காலை ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 6 பேர் பக்தர்கள். ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கௌரிகுண்டு எனும் இடத்தில் உள்ள கார் குன்று பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேதார்நாத் சென்று வழிபட்ட பின்னர் 6 பக்தர்களுடன் குப்ட்காசிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. தகவல் கிடைத்ததும் தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விபத்து குறித்து ஆழ்ந்த வேதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஹெலிகாப்டரை விமானி அவசரமாக தரையிறக்கியதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC Group 1 மற்றும் Group 1A முதல்நிலை போட்டித் தேர்வுகள் இன்று நடைபெற்றன. சார் ஆட்சியர், துணை காவல் கண்காணிப்பாளர், வணிக வரி உதவி ஆணையர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் உட்பட 70 காலியிடங்களை நிரப்ப Group 1 தேர்வு மாநிலம் முழுவதும் 2,49,296 பேர் எழுதுகின்றனர். மொத்தம் 44 இடங்களில் நடைபெற்ற தேர்வை கண்காணிக்கும் பணியில் 987 பேர் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே சென்னை எழும்பூரில் தேர்வு மையங்களில் நேரில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய TNPSC தலைவர் பிரபாகர், இந்த தேர்வுகளின் முடிவுகள் 2 மாதத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவித்தார். Group 4 தேர்வுக்கு காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார். வைகை அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, மூர்த்தி ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே 71 அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையிலிருந்து பெரியாறு பிரதான கால்வாயின் கீழ் உள்ள இருபோக பாசன நிலங்களின் முதல் போக சாகுபடிக்காக இன்று முதல் வரும் அக்டோபர் 12ஆம் தேதி வரை என 120 நாட்களுக்கு நீர் இருப்பை பொறுத்து 6739 மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் வைகை அணையிலிருந்து மதகுகளை திறந்து வைத்தனர்.
அமெரிக்க ராணுவத்தின் 250வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வாஷிங்டனில் நடைபெற்ற பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு மரியாதையை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டார். அமெரிக்க ராணுவத்தின் டாங்கிகள் உட்பட 150 பேர் வாகனங்களுடன் சீருடை அணிந்த சுமார் 7000 படை வீரர்களும் இந்த அணிவகுப்பில் பங்கேற்றனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை முன்னறிவிப்பு வந்ததன் காரணமாக திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே வானவேடிக்கை நிகழ்ச்சி மாற்றப்பட்டது. வாஷிங்டனில் நடைபெறவுள்ள ராணுவ அணிவகுப்புக்கு அழைக்கப்பட்டதாக பாகிஸ்தானின் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் கூறியிருப்பதை அமெரிக்கா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பாகிஸ்தான் தளபதியின் கூற்று தவறானது என தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகையின் அதிகாரி ஒருவர், வெளிநாடுகளின் ராணுவ தளபதிகள் இந்த அணிவகுப்புக்கு அழைக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானின் இந்த தவறான தகவல் இந்தியா அமெரிக்க உறவுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சி என்று அமெரிக்க அதிகாரி கண்டனம் தெரிவித்துள்ளார். தென்னமெரிக்க நாடான பொலிவியாவின் பாரம்பரிய திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெரும் சக்தியின் இறைவன் என்று அழைக்கப்படும் கிராண்ட் பவுடர் விழா பொலிவியாவின் லாபாஸ் நகரில் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் நடன கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் பாடகர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். பொலிவிய கலாச்சாரத்தின் துடிப்பான காட்சியாக ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த விழா கத்தோலிக்க நம்பிக்கைகளை பூர்வீக மரபுகளுடன் கலப்பதாகும். பங்கேற்பாளர்கள் வேலைப்பாடுகள் நிறைந்த உடைகளில் அலங்கரித்துக் கொண்டு இசை மற்றும் நடனத்துடன் பேரணியாக தெருவில் அணிவகுத்துச் சென்றனர். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஆர்யா போர்சே, அர்ஜுன் பாபுடா இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஜெர்மனியின் முனிச் நகரில் நேற்று நடைபெற்ற 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு இரட்டையர் இறுதிப் போட்டியில் இந்தியா சீனாவை எதிர்கொண்டது. இதில் இந்திய இணை 17-7 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றது. சீனா வெள்ளிப் பதக்கத்தையும் நார்வே வெண்கலப் பதக்கத்தையும் வென்றன. இன்றுடன் நிறைவடைந்த இந்த போட்டியின் பதக்கப்பட்டியலில் 2 தங்கம், 2 வெண்கலப் பதக்கங்களுடன் இந்தியா மூன்றாவது இடத்தை பெற்றது.